Hi viewers, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, லா ல ழ இதை வந்து எப்படி பிழை இல்லாமல் எழுதணும், எந்த இடத்துல எந்த லா வரணும், எந்த இடத்துல வரக்கூடாது அப்படிங்கிறத பற்றி சொல்ல போகிறேன். இதுக்கு முன்னாடி இதேமாரி ர ர ந ந ந இதை எப்படி வந்து பிழை இல்லாமல் எழுதுறது, அது எங்கெல்லாம் வரும் எங்கெல்லாம் வரக்கூடாது அப்படிங்கிற சில விதிமுறைகள் இருக்குது. அதை பற்றி நான் சொல்ல சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா பார்க்காதவங்க அந்த வீடியோவை போய் பாருங்கள். இப்போ அடுத்த முக்கியமான தலைப்பு இது, இந்த லா லா லா. ஃபஸ்ட்டு இதை எப்படி சொல்லணும், இந்த லா லாவை. இது குழந்தைங்க படிக்கும்போது ஃபஸ்ட்டு என்ன சொல்லிக் கொடுப்போம், சின்ன லா. இது பள்ளிக்கூடத்துக்கு எழுதுவோம் நம்ம, பாயில்லி பள்ளிக்கூடம் அப்படிங்கும்போது இந்த லா போடுவோம். அதனால் இதை பள்ளிக்கூட லா, இதை வாழைப்பழத்துக்கு வர லானால வாழைப்பழ லா அப்படின்னு சொல்லி பழகுவோம் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு. அதேமாரி சில பேர் என்ன சொல்லுவாங்க, இதை குண்டுலா, இதை நடுலா, இதை பெரிய லா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஏன்னா இதுக்குன்னு சில கூப்பிட்றதுக்கான முறைன்னு ஒன்று இருக்குது. இந்த லாவை வந்து எப்படி சொல்லுவாங்க, இந்த லா எழுதும் போது இப்படி எழுதி மேலே போகுது இல்லைங்களா, அதனால் இதை மேல் நோக்கிய லா, இது லா இப்படி எழுதி கீழே முடிக்கிறோம் இல்லைங்களா, அதனால் இதை கீழ் நோக்கிய லா. இந்த ழாக்கு சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இனிமேல் இதை சொல்லும்போது எப்படி எழுதணும், மேல் நோக்கிய லா, கீழ் நோக்கிய லா, சிறப்பு லா அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம சொல்லும்போது குழந்தைங்களுக்கு நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு படிக்கும் போது சொல்லிக் கொடுக்கலாம். அப்படி கொஞ்சம் பெரிய கிளாஸ் வரும்போது இந்த மாதிரி சொல்லி கொடுத்து பழகணும். இந்த மாதிரி நம்ம சொல்லி பழகிக்கணும். இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி நா ந ந ர ராக்கெலாம் சில விதிமுறைகள் இருந்துச்சோ அதேமாரி இதுக்கும் சில விதிமுறைகள் இருக்குது. அந்த விதிமுறைகளை நம்ம என்னன்னு பார்த்துட்டோம்னா இந்த இதில் கண்டிப்பாக தவறு செய்ய மாட்டோம். கரெக்டாக எந்த இடத்துல எந்த லா வரும் அப்படிங்கிற வித்தியாசம் நமக்கு தெரிஞ்சிடும். அதை பற்றி அடுத்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டில் இந்த லா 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 இந்த மூணு லாலையும் எந்த ஒரு சொல்லும் முதலில் வராது. அதாவது என்னது, இந்த லா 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 இந்த மூணு இதுலேயும் எந்த ஒரு சொல்லும் வராது. சரிங்களா? நம்ம எப்படி ரா சின்ன ரா பெரிய ரால சொன்னோம், ராலி ராலி எந்த வார்த்தையும் ஆரம்பிக்காது. ஆனால் இப்போல்லாம் என்ன இருக்குது, சில பேர் பேர் ரவி, ராமன், ராவணன் அப்படிங்கிற பேர் வைக்கிறாங்க ரான்னு. ஆக்சுவலாக அதை வந்து ரவின்னு எழுதக்கூடாது. முன்னாடி என்ன பண்ணணும், இ ர வி அப்படின்னு நான் சொல்லணும்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அப்படி தான் கரெக்டாக தமிழ் முறைப்படி எழுதணும்னா அப்படி தான் எழுதணும். சில வேற்றுமொழி சொற்கள் சேர்றதுனால அந்த மாரி வார்த்தை வருதுங்க. அதேமாரி தான் இந்த லாலையும். சரிங்களா? இந்த லாழ பேர் பார்த்தீங்களா, லதா, லட்சம், லட்சியம், லாபம் அப்படின்னு நம்ம இப்போல்லாம் எழுத ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? இந்த மாதிரிலாம் பேர் இருக்கும். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ஈ லட்சுமி இப்படி வார்த்தை. ஆக்சுவலாக இது எப்படி எழுதுனா இ ல தா இ ல இ ச எம் இலட்சியம், இ லாபம், இப்படி தான் எழுதணும். இதுதான் சரியான தமிழ் வார்த்தை. இப்படி தான் எழுதணும். இதுதான் சரியான வார்த்தை. இதுதான் வந்து கரெக்டு. இந்த மாதிரி எழுதுறது தவறு. இப்படி தான் எழுதணும். அதேமாதிரி இந்த லால எந்த வார்த்தையுமே வராது. லாலையும் சரி இந்த லாலையும் சரி எதுவுமே வார்த்தைகள் வராது, ஆரம்பிக்கவும் ஆரம்பிக்காது. இப்படி எழுதுவோமா? இது தவறு. இப்படி வார்த்தைகள் வராது. அதேமாரி இந்த வகையிலும் வார்த்தைகள் வராது. லாபம், லாபம்னு சின்ன குழந்தைங்க எழுதுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த லா எங்கே வரும் அப்படிங்கிறது தெரியாது. இந்த ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க பார்த்தீங்களா, அந்த குழந்தைங்க தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் இதுமாரி எழுதி வைப்பாங்க. இப்படி வரக்கூடாது. லட்சியம் இப்படி எழுதக்கூடாது. எந்த ஒரு வார்த்தையுமே இந்த வார்த்தையில் லா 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 ஆரம்பிக்காது. இதுதான் முதல்ல. இது முதல்ல நம்ம தெரிஞ்சதுனாலே நம்ம இதில் மாரி வார்த்தைகள் எதையுமே எழுத மாட்டோம். அடுத்தது ரெண்டாவது விதிமுறை. இந்த லா லா ழ இறுதி எழுத்தாக வரும். முதல் எழுத்தாக தான் எந்த ஒரு சொல்லுக்கும் முதலில் வராதுன்னு சொன்னேன். ஆனால் இறுதி எழுத்தாக வரும். இறுதி எழுத்தாக வரும். அந்த மாதிரி சில வார்த்தைகள் சில பேர்களை பார்க்கலாங்களா? இந்த லா, இந்த லா, கீழ் நோக்கிய லா, சிறப்பு லா. இதில் வர மாதிரி வார்த்தைகள் பார்க்கலாமா? க, இல், ப, லி, ப, லு, ப, லா, சி, ல, வே, லை. இந்த மாதிரி வார்த்தைகள் பார்த்திங்களா? என்ன இருக்குது கடைசியில்? இல், லி, மெய்யெழுத்து. இது என்ன எழுத்து? லீங்கிறது என்ன? இல்லு குட்டல் இ லீ, இல்லு குட்டல் உ லு, இல்லு குட்டல் ஆ லா, இல்லு குட்டல் ஆ லா, இல்லு குட்டல் ஐ லை. அப்போனா என்னது அது? மெய் எழுத்துக்கள் வரும் இறுதி எழுத்துக்கள். லாவோட மெருதி எழுத்துக்களும் லாவோட சேர்ந்த லகர எழுத்துக்கள். லகரம்னா என்ன நான் சொல்லியிருக்கேன்? அந்த லாலாவோட வரிசைகள் ஃபுல்லு லா லா லீ லீ லூ லூ லே லே லை லோ லோ லவ். அந்த வார்த்தையில் வர்ற வார்த்தைகள் முடியலாம். முதல்ல தான் ஆரம்பத்தில் தான் அந்த வார்த்தைகள் வராதுன்னு சொன்னேன். ஆனால் ஒரு வார்த்தையோட இறுதி எழுத்துக்களில் கண்டிப்பாக இந்த லா வரும். அதேமாரி இந்த லால கீழ் நோக்கிய லாலா சில வார்த்தைகள் பார்க்கலாங்களா? கோல், கோள்கள் ஒன்பதுன்னு சொல்கிறோம் இல்லையா? கோல். வெள்ளி, வெள்ளிங்கிறது தங்கம், வெள்ளி அப்படிங்கிறது ஒரு நகைகளை பற்றியும் வரும், ஒரு உலோகங்களை பற்றியும் சொல்லுவோம். கிழமையிலையும் வெள்ளிக்கிழமை, வெள்ளின்னு எழுதுவோம் இல்லைங்களா? தேள், தேளுங்கிறது ஒரு ஊர்வன. கேலா, கேலா அப்படின்னா கேட்குறியா கேட்கலையா, கேலா அப்படின்பாங்களே, கேளாதோர் அப்படின்பாங்க இல்லையா? அந்த லா கேலா. மேலுள்ள, மேலே உள்ளன்னு சொல்லுவோம் இல்லையா? மேலுள்ள கீழுள்ள, இல்லு லா. இதெல்லாம் பாருங்கள், மெய்யெழுத்து இருக்குது. லீ லா, இதெல்லாம் லா லா என்ன எழுத்து? இல்லு லா லா உயிர்மெய் எழுத்து. அதாவது இந்த இல்லாவோட இல்லோட சேர்ந்த லகர வரிசைகள். மேலுள்ள வலை, வலைங்கிறது நெட்டு இல்லைங்களா? வலை, வலை பொந்து, எலி பொந்துன்னு சொல்ல முடியாது அது. இதேமாரி இந்த சிறப்பு லகரத்தில் லால உள்ள சில வார்த்தைகள். கேள், உமிழ், உமிழ்ங்கிறது உமிழ் நீர். கீழே, கீழேனா கீழே. வாழி, வாழினா வாழ்க, வாலிய அப்படின்னு பாட்டு வரிக்கல்ல வாலிய வாலி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வாழ்த்துறது. கோழை, கோழைங்கன்னா பயந்து சோகமாக உள்ளவங்கள கோழை அப்படின்னு சொல்லுவோம். வாழை, சரிங்களா? அப்போ இங்கே இறுதி எழுத்து என்ன? இல்லு, லே, லீ, ழை, இந்த எழுத்தெல்லாம் வருது. அப்போ இது என்ன எழுத்து? வாழா, வாழாதார், வாழா அப்படின்னா நான் வாழாதார், வாழ மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்கு வாழா. இப்போ முதல் எழுத்துல தான் இந்த ழா ழா லா வராது. ஆனால் வார்த்தையோட இறுதி எழுத்தில் இந்த லா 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 உள்ள வார்த்தைகள் வரும். அது மெய்யெழுத்தாகவும் இருக்கலாம், உயிர்மெய் எழுத்தாகவும் இருக்கலாம், வரும் அப்படிங்கிறது தான் அடுத்த ஒரு விதிமுறை. இப்போது அடுத்த விதிமுறையை பார்க்கலாம். எல் இல் இது ரெண்டுமே மெய்யெழுத்தாக இருக்கும்போது மெய்யெழுத்துக்கு அருகில் மற்றொரு மெய்யெழுத்து வராது. இது ஒரு மெய்யெழுத்தை இந்த லகரத்தில் எழுதும்போது பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து என்னது? கண்டிப்பாக வராது. இல்லுக்கு அருகில் மட்டும் வரும். அப்போ என்ன? இல்லுக்கு மட்டும்தான் வரும். இந்த இல்லுக்கு பக்கத்தில் பாருங்கள், அதாவது இது ஒரு மெய்யெழுத்து. இந்த மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் கண்டிப்பாக இந்த மேல் நோக்கிய லாக்கோ கீழ் நோக்கிய லாக்கு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து வராது, கண்டிப்பாக வராது, மெய்யெழுத்து வராது. ஆனால் என்ன எழுத்து வரும்? உயிர்மெய் எழுத்து வரும். அதே சிறப்பு லகரத்துக்கு பக்கத்தில் என்ன சொல்கிறாங்க? கண்டிப்பாக மெய்யெழுத்து வரும். அப்போ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ரெண்டு மெய்யெழுத்து எழுதுகிறோம்னா அந்த மெய்யெழுத்து பக்கத்தில் எந்த இழு வரும்? சிறப்பு லகரம் மட்டும்தான் வரும். இந்த மேல் நோக்கிய லாக்கோ கீழ் நோக்கிய லாக்கோ வராது. அந்த மாதிரி சில வார்த்தைகள் பார்க்கலாங்களா? பாருங்க, வாழ்க்கை, இது கரெக்டா? தவறு. அதேமாரி சிறப்பு லகர் ப கீழ் நோக்கிய லா இப்படி எழுதுவோமா? வாழ்க்கை எழுத மாட்டோம். இப்படி இல்லைக்குன்னு இப்படி வராது. இப்படி வந்ததுன்னா அது தவறு. வாழ்த்து, இல் இ தோ, வாழ்த்து. இந்த எழுத்து வருமா? இந்த இல்லு? ஏன்னா இந்த சிறப்பு லக மேல் நோக்கிய லாக்கும் கீழ் நோக்கிய லாக்கும் பக்கத்துலேயும் நம்ம மெய்யெழுத்து கண்டிப்பாக வராதுன்னு சொல்லியிருக்கோம். அப்போ இதெல்லாம் என்னது? தவறு. சின்ன குழந்தைங்க எழுதுவாங்க இல்லை, ஏன்னா அவங்களுக்கு எந்த இடத்துல இல் போடணும் எந்த இடத்துல இல் போடக்கூடாதுங்கிறது தெரியாது. அதனால் அவங்க எழுதுவாங்க. மகிழ்ந்து, மகி இல் மகிழ் இந்த் தோ, மகிழ்ந்து எழுதலாமா? எழுதக்கூடாது. அதேமாரி மகிழ்ந்து அப்படின்னு வார்த்தை கிடையாது, இப்படி ஒரு வார்த்தை கிடையாது. அதே இல்லுக்கு பக்கத்தில் பாருங்கள், இல்லுக்கு நிறைய நிறைய வார்த்தைகள் இருக்குது. நம்ம எழுதுறது எல்லாமே பாருங்கள், மெய்யெழுத்து எல்லாமே இந்த இல்லுக்கு பக்கத்தில் தான் வரும். வாழ்க்கை இப்போ எழுதியிருக்கோமா? நம்ம படிச்சிருக்கோமா? வாழ்த்து, வாழ்த்துவோம் இல்லையா? விஷ் பண்ணுறது வாழ்த்து. இல்லு, அதுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ஒரு மெய்யெழுத்து. மகிழ்ந்து, மகிழ் எந்த ஓ, அப்போ இல்லுக்கு பக்கத்தில் என்ன இருக்குது? ஒரு இன்னொரு மெய்யெழுத்து இருக்குது. ஆழ்ந்து, ஆழ்ந்துனா ரொம்ப யோசனை, ஆழ்ந்து யோசிக்கிறோம்னு சொல்லுவோம் இல்லையா? ஆழ்ந்து, இது கரெக்ட். வாழ்ந்து, வாழ்ந்தனர் அல்லது வாழ்ந்து, வாழ்ந்தனர் வாழ்ந்தார்கள் சொல்லுவோம் இல்லையா? அது வாழ்ந்தனர். நிகழ்ச்சி, நிகழ்ச்சிங்கிறது ஒரு ப்ரோக்ராம் நடக்குது, நிகழ்ச்சி. வீழ்ச்சி, வீழ்ந்தனர், இந்த நர் வீழ்ந்தனர், வீழ்ச்சி. இதெல்லாம் என்ன? இல்லுக்கு பக்கத்தில் வந்த ஒரு மெய்யெழுத்து வரும் அப்படிங்கிறது கரெக்ட். அதே இந்த மாதிரி வார்த்தைகள் பக்கத்தில் இந்த மேல் நோக்கிய லாக்கும் கீழ் நோக்கிய லாக்கும் பக்கத்தில் கண்டிப்பாக இன்னொரு மெய்யெழுத்து வராது, வரக்கூடாது. இதுக்கு மேலே நம்ம எழுதக்கூடாது. எழுதுனோம்னா அது தவறுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிச்சு. இனிமே அப்படி நம்ம எழுதக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தவறுகள் வந்து செஞ்சது இதில் தான். இனி அந்த தவறை செய்யக்கூடாது. எங்கே வரும் நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த தவறை நம்ம செய்யக்கூடாது. சரிங்களா? அடுத்தது அடுத்தது இந்த எல் எல் மேல் நோக்கிய இல்லுக்கும் கீழ் நோக்கிய இல்லுக்கு பக்கத்தில் மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் மெய்யெழுத்துக்கு அருகில் லகரம். இந்த லகரமும் இந்த லகரமும். லகரம்னா என்னன்னு நான் சொல்லியிருக்கேன்? லாலா லீலி லூலு லேலே லை, அந்த எழுத்து ஃபுல் வரிசையும் அதுதான் லகரம் அப்படின்னு சொல்லுவோம்.
மட்டுமே வரும். இது ரெண்டுக்கும் வரும். அதே சமயத்தில் இல்லுக்கு சிறப்பு லகரத்துக்கு சிறப்பு லகரம் மெய்யெழுத்தாக இருந்த இல்லுக்கு அருகில் இன்னொரு லகரம் வராது. அருகில் லகரம் வராது. அப்படின்னா என்ன அர்த்தம்? மெய்யெழுத்து பக்கத்தில் மேல் நோக்கிய இல்லுக்கும் கீழ் நோக்கிய இல்லுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக அதே எழுத்து உள்ள லகரம் தான் வரும். இது மேல் நோக்கிய லானா அதுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக அதே மேல் நோக்கிய லா லகரம் தான் வரும். அதேமாரி கீழ் நோக்கிய இல்லுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக கீழ் நோக்கிய லகர எழுத்துக்கள் தான் வரும். அப்படின்னா இது என்னது? சிறப்பு லகரத்துக்கு பக்கத்தில் அதே லகரம் வராது. அதுக்கு பதிலாக என்ன வரும்? மற்ற லகரங்கள் வரும், மற்ற எழுத்துக்கள் வரும். இப்போ தானா தா வரிசை தகரம், இல்லை மா மகர வரிசை, இல்லை டகர வரிசை, அந்த மாதிரி எழுத்துக்கள் வரும். லகர வரிசை வராது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ரூல்ஸ் இதில் இருக்குதோ அது சிறப்பு லகரத்தில் வராது. மெய்யெழுத்து பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து பக்கத்தில் வராதுங்கிறது மேல் நோக்கிய லாக்கும் கீழ் நோக்கிய லாக்கும் கிடையாது. ஆனால் சிறப்பு லகரத்துக்கு உண்டு. அதே மாதிரி மேல் நோக்கிய லாக்கும் கீழ் நோக்கிய லாக்கும் பக்கத்தில் கண்டிப்பாக அதோட லகரம்தான் வரும். சிறப்பு லகரத்துக்கு கண்டிப்பாக அது பக்கத்தில் சிறப்பு லகர வரிசை வராது. அப்போ இனிமேல் நம்ம என்ன பண்ணலாம்? அந்த மாரி தவறுகளை போட மாட்டோம். இப்போ நம்ம இதுக்கான வார்த்தைகளை பார்ப்போம். இப்போது அந்த இப்போ இந்த இல் இல்லுக்கு பக்கத்தில் வர லகர வரிசையில் உள்ள வார்த்தைகளும் கீழ்நோக்கிய லாக்கு பக்கத்தில் வர லகர வரிசைகளையும் நம்ம பார்க்கலாம். சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். நல்ல, என்னது இது? இல் ல. இந்த லகரம் மெய்யெழுத்து லா, அதே பக்கத்தில் என்ன இருக்குது? இந்த நகர வரிசை தான் வரும். பல்லி எப்படி எழுதுவோம்? ப இல் லி. பல்லினா என்னது? சுவத்தில் இருக்கிற பல்லி. வெல்லம், வெல்லம்ங்கிறது என்ன? அச்சு வெல்லம். சமையலுக்கு யூஸ் பண்ண முடியா? சர்க்கரை கரும்புலேருந்து எடுப்போம் பார்த்தீங்கன்னா அந்த இல் வெல்லம். அல்லது, இது அல்லது அது. உனக்கு எது வேணும்? இது வேணுமா அது வேணுமா? ஏதாவது ஒன்று தான் வேணுங்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணுவோம்? அல்லது அப்படிங்கிற வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம். செல்ல, செல்ல இல்லைன்னா செல்லம். செல்லம், நீ எனக்கு செல்லம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? செல்ல குழந்தை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இல் ல எந்த வருது? சின்ன லாக்கு பக்கத்தில் இந்த ல மேல் நோக்கிய லகர பக்கத்தில் இல்லுக்கு பக்கத்தில் மேல் நோக்கிய லகரம் தான் வரும். வேறு லகரம் வராது. தொல்லை, நீ எனக்கு தொல்லை பண்ணாமல் போ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இல் லை தொல்லை.
கொல்லும், கோ இல்லும் கொல்லும். இப்போ இங்கே வரிசையெல்லாம் பாருங்கள். நல்ல, நல்லி, அதேமாரி நல்லி அப்படி சொல்லுவோம் இல்லையா? இதெல்லாம் என்ன வார்த்தைகள்? இதில் எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். மெய்யெழுத்து, அதுக்கு பக்கத்தில் ஒரு லகர வரிசை, லா லி லா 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 லை லு லி, இந்த மாதிரி அதோட லகர வரிசைகள் தான் வரும். வேறு ஏதாவது லா நம்ம போட்டிருக்கோமா? இதுக்கு பக்கத்தில் கீழ் நோக்கிய லாவோ இல்லை ல சிறப்பு லகரமோ வருமா? வராது. அப்படி போட்டோம்னா தவறு. அதேமாரி இந்த கீழ் நோக்கிய இல்லுக்கு பக்கத்தில் எந்த லகர வரிசை வர மாதிரி வர வார்த்தைகளை நம்ம பார்க்கலாமா? ப இல் லி, பள்ளிங்கிறதுனா பள்ளிக்கூடம், நம்ம படிக்கிற இடம் பள்ளி. அதேமாரி பள்ளி வாசல் சொல்லிட்டு முஸ்லீம்களோட தொழுகை, அவங்களோட கோயில் பள்ளி வாசல் அப்படின்னு சொல்லுவோம். வெள்ளம், இந்த வெள்ளம் என்ன? ஃப்ளட்டு, தண்ணி நிறையா வந்துச்சுன்னா மழை பெஞ்சு வரும் பார்த்தீங்களா, அந்த வெள்ளம். வெள்ளை, வெள்ளைங்கிறது என்ன? வெண்மை நிறத்தை வெள்ளை அப்படின்னு சொல்லுவோம். இல்லு லை. கொல்லி, கொள்ளிடம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? கொள்ளிடம் ஆறு, கொள்ளிடம், கொல்லி. புள்ளி, ஒரு புள்ளி அல்லது புள்ளி வச்சு கோலம் போடுறது புள்ளி. தள்ளு, தள்ளுன்னா என்ன அர்த்தம்? இழு தள்ளு. தள்ளுங்கிறது நவுத்து அல்லது புஷ் பண்ணி நவுத்துறது. தள்ளு, ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு நவுத்துறது தள்ளு. உள்ளே, ஊ இல்லை. இதெல்லாம் நம்ம வார்த்தைகள் நம்ம நிறைய படிச்சிருக்கோம் பார்த்தீங்களா? நம்ம நிறைய எழுதியிருக்கோம். இப்போ நமக்கு இது ஏன் இப்படி எழுதணுங்கிற ரூல்ஸ் இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு பார்த்தீங்களா? இவ்வளோ நாளாக நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ இப்படி தான் எழுதியிருக்கோம். ஏன்னா குழந்தைங்களுக்கு இப்படி தான் வரும், வார்த்தையை படிக்கும் போது இப்படி தான் வரும், நம்ம படித்தோம்னா படிச்சிருவோம். இனி அந்த வார்த்தையில் தவறு செய்யக்கூடாது. அந்த பள்ளியில் வர வார்த்தைகள் இல்லுலேயே இந்த ரெண்டுலேயே மாற்றி போடக்கூடாது. இங்கே மேல் நோக்கிய லகரம் கீழ் நோக்கிய லகரம் அப்படி மாற்றி எழுதக்கூடாது. மேல் நோக்கிய லகரம்னா அது வந்து மேல் நோக்கிய மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் தான் வரும். அதேமாரி கீழ் நோக்கிய மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் கீழ் நோக்கிய லகரம் தான் வரும் அப்படிங்கிறது இப்போ நமக்கு தெரிஞ்சுக்கிச்சு. இவ்வளோ நாளாக நம்ம எழுதியிருக்கோம் இதை. ஆனால் இன்றைக்கி வந்து நமக்கு என்ன தெரிஞ்சு, இதனுடைய விதிமுறைகள் ஏன் இப்படி எழுதியிருக்கோம் அப்படிங்கிற விதிமுறைகள் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இனி நம்ம தவறு செய்ய மாட்டோம். எதனால் நம்ம தவறு பண்ணினோம், இனிமேல் அந்த தவறை பண்ணக்கூடாதுங்கிறது நமக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. இப்போ இதே பாருங்கள், இந்த இடத்துல பாருங்கள், இந்த இல்லுல வராது எதுவுமே. இல்லுக்கு பக்கத்தில் லகரம் இது என்னது? லகரம் வராது, வரவும் கூடாது. இப்படி எங்கேயாவது நம்ம படிச்சிருக்கோமா? வழின்னு தான் படிச்சிருக்கோம். வழி அப்படின்னு படிச்சிருக்கோமா? அதே வழினா கரெக்டு. வழினா என்ன? பாதை. அதே இதுக்கு பை பக்கத்தில் வருமா? தவறு. இப்படி எழுதுனா தவறு. அதே என்ன பண்ணியிருக்கோம் நம்ம? அதே இல்லை மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் இன்னொரு லகர வரிசை தான் வரும். இது என்னது? இக்கு. இக்குங்கிறது காவோடது. இத்துங்கிறது என்ன? தகர வரிசையோட இது. தா இந்து இந்து இந்த மாதிரி பார்த்தீங்களா? இந்து இச்சு இந்த மெய்யெழுத்து தான் வந்திருக்கு. இந்த லகர வரிசை மெய்யெழுத்து வராது, வரவும் வராது, வரவும் கூடாது. சரிங்களா? வாழ்க்கை இல்லை வாழை, வா எல் லை வாழைன்னு தான் இது படிச்சிருக்கோமே ஒழிய இப்படி எழுதியிருக்கோமா? தவறு. இது என்னது? வாழை. இதுதான் என்னது? கரெக்டு. இந்த வார்த்தை தான் நமக்கு கரெக்டான வார்த்தை. இதுமாரி எழுதியிருக்கோமா நம்ம? வா எல் லைன்னு எங்கேயா எழுதியிருக்கோமா? எழுதுனது கிடையாது. குழந்தைங்க எழுதுவாங்க, சின்ன குழந்தைங்க, அந்த முன்ன முதல் வகுப்பில் இருக்க குழந்தைங்க எழுதுவாங்க. இந்த மாதிரி ஒரு வார்த்தையோ அப்படி ஒரு இதோ கிடையவே கிடையாது. எப்பயுமே மெய் எழுத்து சிறப்பு லகரத்தோட மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் கண்டிப்பாக அதே சிறப்பு லகரம் வராது, லகர வரிசை வராது, வரக்கூடாது. இனி அந்த தவறை நம்ம செய்ய மாட்டோம். சரிங்களா? இப்போ இந்த இல்லு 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 எழுத்துக்கள் பக்கத்தில் எந்த மெய்யெழுத்துக்கள் வரும், எந்த மெய்யெழுத்துக்கள் வராது, எந்த லகர வரிசை வரும் அப்படிங்கிறது இந்த லா லா லால நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரிங்களா? இனிமே இந்த இதில் நம்ம தவறு செய்ய மாட்டோம், தவறு செய்யவும் கூடாது. இதில் இன்னும் சில விதிமுறைகள் இருக்குது, அதை அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இப்போது இதை வந்து நீங்கள் நல்லா பாருங்கள், எதெல்லாம் செய்யக்கூடாது எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறதையும் கரெக்டாக பார்த்துட்டு வாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்களுக்கும் இதே மாதிரி தவறுகள் அவங்களும் செய்வாங்க. கண்டிப்பாக இந்த லாழா ழாழா நிறைய குழந்தைங்க தவறுகள் செய்வாங்க. ஏன்னா அதோட அர்த்தம் தெரியாமல் தவறுகள் செய்கிறது தான். இனி இதை பார்த்தாங்கன்னா அந்த தவறுகள்லாம் செய்ய மாட்டாங்க. என்ன நீங்கள் செய்யணும்? அந்த வார்த்தைகள் வரும்போது நம்ம கண்டிப்பாக இந்த எட்டு வார்த்தைகளில் தான் நமக்கு மிஸ்டேக் வரும். எது? ர ர ந ந ந ல ல ழ இந்த எட்டு எழுத்துக்களில் தான் நமக்கு நிறைய தவறுகள் வரும். அப்புறம் துணைக்கால், எங்கே துணைக்கால் வருமோ அங்கே வரக்கூடாது, எங்கே வரணுமோ அங்கே போடாமல் விட்டுருவாங்க. இதனால தான் சின்ன சின்ன மிஸ்டேக்னால தான் நமக்கு நிறைய தமிழில் ஃபெயில் ஆகிறதுக்கான காரணமே அதுதான். இதை பார்த்துட்டு இனி இந்த தவறு நீங்கள் செய்ய மாட்டீங்க. அந்த தவறை குறைச்சிட்டு தமிழில் நல்ல மார்க் எடுக்கணும் நீங்கள். இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இதேமாதிரி நிறைய தெரியாமல் இருக்குது இல்லையா? அவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு அது வந்து நல்ல மனதில் பதிஞ்சிரும். உங்களுக்கு ஒருத்தருக்கு சொல்லித்தரும் போது இன்னும் நமக்கு அது மனசில் பதிஞ்சிரும். கண்டிப்பாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் மீதி இருக்க விதிமுறைகளை போடுறேன் நான். Thank you childrens, thank you viewers.